எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். ஸோ அந்த செய்தியில் வந்து என்ன போட்டிருந்துச்சுன்னா, இந்த vettaiyan படத்தில் ஒரு பாட்டில் கண்டிப்பாக வந்து அனிருத் வந்து டான்ஸ் ஆடுவாப்புல. ஸோ இந்த பாட்டை திரும்பவும் வந்து சூப்பர் சுப்பு தான் எழுத போகிறாரு. ஸோ கூடவே வந்து விஷ்ணு எலவனும் வந்து எழுத போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இது சம்மந்தமாக எல்லா நியூஸும் நான் படித்து பார்க்குறப்ப எனக்கு வந்து அப்போ அந்த சமயத்தில் வந்து ஓகே ரைட்டு, ஏதோ ஒரு முரட்டுத்தனமான ஒரு பாடல் வந்து ரெடியாக போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு புரிஞ்சிச்சு. பட் ஆனால் வந்து படத்தோட ஷூட்டிங் இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே வந்து இப்படியாப்பட்ட நியூஸ்லாம் வந்து நாம் வந்து படிக்கிறப்ப எனக்கே வந்து சிரிப்பு தான் இருந்துச்சு. இதெல்லாம் எப்படிப்பா நடக்கும், இதெல்லாம் வந்து பாசிபிளா அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். அதனால தான் வந்து இதை பற்றி எதுவுமே உங்ககிட்ட நான் சொல்லாமல் இருந்தேன். பட் ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா vettaiyan படத்தோட முதல் பாடல் கூடிய சீக்கிரமே வரப்போகுதுங்க. ஸோ இந்த பாட்டோட நேம் பார்த்தீங்கன்னா மனசுலாயோ இல்லைங்க, மனசுலாயோ, அதாங்க மனசுலாயோ, இதுதாங்க முதல் பாட்டோட வரி. அப்படி தான் வந்து நான் கேள்விப்பட்டேன். ஸோ தகவலெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரியில் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் மனசுலாயோ பாட்டு தான் வேட்டையனோட முதல் பாட்டு அப்படின்னு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அனிருத்தோட அந்த ட்விட்டர் ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா மனசுலாயோ பாட்டு கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ vettaiyan உண்மையிலே வந்து எக்ஸ்பெக்டேஷன் எகிரி போய் தான் இருக்குது. ஸோ மனசுலாயோ அப்படிங்கிற இந்த வரியெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறப்ப ஓகே ரைட்டு, ஜெயிலர் படத்தில் இடம் பிடிச்ச ஹக்கும் பாட்டு தான் எனக்கு வந்து ஞாபகத்தில் வருது. சூப்பர் சுப்பு இந்த பாட்டை வந்து எழுதுறாரு. கிட்டத்தட்ட வந்து இதுதான் உறுதியான ஒரு விஷயம். ஏன்னா சூப்பர் சுப்புவே இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணப்ப எனக்கு உண்மையிலே வந்து 4 மாதத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட எல்லா விஷயமும் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஓகே, அதனால தான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இந்த பாட்டை வந்து சூப்பர் சுப்புவும் விஷ்ணு எலவனும் எழுத போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இவங்களோட ரைட்டிங்கில் அனிருத்தோட மியூசிக்கில் superstar rajinikanth அப்புறம் வந்து அனிருத் இவங்க ரெண்டு பேருமே வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க. கூடவே வந்து அனிருத்தும் இந்த பாட்டை வந்து பாட போகிறாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இந்த பாட்டில் வந்து பாட போகிறாங்க. ஆமாங்க, சாரோட வாய்ஸில் திரும்பவும் ஒரு பாட்டு வரப்போகுது. அது மனசுலாயோ பாட்டு தான். ஜெயிலரில் ஹக்கும் பாட்டு வந்து ஹக்கும் பாட்டில் வந்து ரஜினி சாரோட வாய்ஸை நம்ம வந்து கேட்டோம். ஒக்கா மக்க தலைவர் வாய்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே குதித்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் திரும்பவும் ஒரு மூமெண்ட் வந்து க்ரியேட் ஆக போகுது. ஸோ எப்போ இந்த பாட்டு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ vettaiyan சுவர் ஷாட்டாக வந்து அதிரி புதிரி ஹிட் அடிக்க போகுதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு விதமான பாசிட்டிவ் வைபே இந்த படம் சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குங்க, நெகட்டிவே கிடையாது. இதுக்கு முன்னாலாம் வந்து ரஜினி சார் படம்னா பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்பு அப்புறம் வந்து நெகட்டிவ் வைப்பு இது ரெண்டுமே வந்து இருக்கும். பட் ஆனால் வந்து கண்டென்ட் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து பெரிய வரவேற்பு கிடைக்கும். ஆனால் இந்த vettaiyan படத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டென்ட் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியாது. ஸோ எப்படி இருக்க போகுது இந்த படம் அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவும் எனக்கு நமக்கு இல்லை, எனக்கும் இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா vettaiyan glimpse video release ஆனதுலேருந்து சரி, இப்போ அக்டோபர் 10 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்த நாளில் இருந்தும் சரி, இந்த படம் சம்பந்தமாக அந்த எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. A to Z எல்லா சினிமா ரசிகர்களுமே இந்த படத்தை செம்மையாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன் ஒரு பாசிட்டிவ் வைப்பு இந்த படம் சுற்றி கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு. ஸோ ரஜினி சார் படம்னாவே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அக்டோபர் 10 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதிரிப்புதிரியான ஒரு நாள் தான் இது. ஸோ கிட்டத்தட்ட வந்து வீக்கெண்டோட உச்சம். ஸோ அப்போ தான் வந்து தீபாவளியோட அந்த வைபே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து தீபாவளி வைப்லேயே இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் வந்து vettaiyan படத்தோட அந்த அவுட்புட் வந்து நல்லா இருந்து படம் கிளிக் ஆகிடுச்சுன்னா மக்கள் மத்தியில் செம்மையான வரவேற்பு கிடைக்கும். அடித்து பிடிச்சி அசுர வசூலை வந்து இந்த படம் வாரி குவிக்க போகுது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் கொஞ்சம் எகிற வைக்கிற மாதிரி இப்போ கூடிய சீக்கிரமே வந்து வேட்டையனோட முதல் பாட்டு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ உண்மையிலே வந்து இந்த பாட்டு வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் கேட்டதுக்கப்புறம் ஒரு விதமான வைப்பு கண்டிப்பாக வந்து தொத்திக்க தாங்க போகுது. ஸோ அந்தளவுக்கு பாட்டு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அடுத்த மாஸ் சாங்கு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஜெயிலரில் ஹக்கும் பாட்டை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த பாட்டோட வரிகள் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் பேசிக்கிற ஒரு விஷயம். ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம கூடிய சீக்கிரம் கேட்க தான் போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன, வேட்டையனோட ஆடியோ லான்ச்சோட அனௌன்ஸ்மெண்ட்டு தான் தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா?